கார் குஷன் வந்து பார்த்தா 100 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது.
வெறும் 100.
24க்கு 16 சைஸு 165 ரூபா.
ஓகே
இந்த ரெக்ரான் Pillows பண்ணுறோம்.
ஓகே, வேறண்ணா?
இந்த ட்ராவல் பெட்டு, ஃபோம் பெட்டு இதெல்லாம் பண்ணுறாங்க. ஆமாம், ப்ரெக்னன்சி பில்லோ, அந்த குஷன், கார் குஷனு மேனுஃபேக்சர் பண்ணி ரீட்டைலும் கொடுக்குறோம், ஹோல்சேலும் கொடுக்குறோம்.
ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே கொடுத்துருக்கோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சௌக்கியங்க, நல்லா இருக்கிறோம்.
நல்லா இருக்கீங்களா? உங்கள் நேம் சொல்லுங்க மேடம்.
வேல்முருகன் என்னோட பேர்.
ஓகேண்ணா, அப்போ நம்ம ஜிவி இண்டஸ்ட்ரீஸ் வந்து கோயம்புத்தூர்ல எந்த இடத்துல நான் லொக்கேட் ஆயிருக்கு?
கோயம்புத்தூரில் திருச்சி ரோட்டில் ராமநாதபுரம், ராமநாதபுரத்துலேருந்து 1 கிலோமீட்ரு நஞ்சுண்டாபுரம் ரோட்டில் நேதாஜி நகரில் இருக்கோம் நாங்கள்.
ஆக்சுவலாக மெயின் ரோட்லேயே இருக்கு நம்மளுக்கு.
மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் வருங்க. திருச்சி ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர்.
1 கிலோமீட்டர். சரி ஓகே, எக்ஸாக்டான மேப் லொகேஷன் டிஸ்கிரிப்ஷனில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க மக்களே. சரி ஓகே, நம்ம ஜிவி இண்டஸ்ட்ரீஸ்ல நம்ம என்னென்ன மேனுஃபேக்சர் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்கோம்?
நம்ம இந்த ரெக்ரான் Pillows பண்ணுறோம்.
ஓகேண்ணா, வேறண்ணா?
இந்த ட்ராவல் பெட்டு, ஃபோம் பெட்டு இதெல்லாம் பண்ணுறாங்க.
ஓகேண்ணா, ப்ரெக்னன்சி பில்லோலாம் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், ப்ரெக்னன்சி பில்லோ, அந்த குஷன், கார் குஷனு இந்த ஐட்டம்லாம் பண்ணுறோங்க.
ஆக்சுவலாக நம்மளே ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணி இங்கே ஃபேக்ட்ரிலேருந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், அப்படி தானே?
ஆமாங்க, நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி ரீட்டைலும் கொடுக்குறோம், ஹோல்சேலும் கொடுக்குறோம்.
ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாங்க.
சரிண்ணா, ஓகேண்ணா. இப்போ நம்மள்ட்ட ஸ்டார்டிங் ரேட் என்னண்ணா? எவ்வளோ வந்து நான் ப்ராடக்ட் இருக்கு நம்மள்ட்ட?
இந்த கார் குஷன் வந்து பார்த்தா 100 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது.
வெறும் 100 ரூபாயிலேருந்து இருக்கு.
ஆமாங்க.
சரி,
Pillows வந்து 165 ரூபாயில இருக்கு.
165 ரூபா.
இந்த இல்லை இல்லை இல்லைங்க, குவாலிட்டியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
ரொம்ப கம்மியாக ரேட் சொல்கிற மாதிரி தெரியுது.
இந்த ட்ராவல் பெட்டு வந்து 490 ரூபாயிலேருந்து இருக்குது.
ஸோ குவாலிட்டி, ஸோ ட்ராவல் பெட் பக்கத்தில் இருக்கா?
அது இருக்குங்க, காட்டுறேன் பாருங்க.
இவ்வளோ பெரிய பெட் வெறும் 490 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாங்க, இது 6க்கு 3 சைஸு.
ஓகே,
இது 490 ரூபா.
சரி ஓகேண்ணா, நீங்கள் சொல்கிறத பார்த்தா எனக்கே வீடியோ போய் பார்க்கணும் போல இருக்குது. ஸோ நம்ம நேராக வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குன்றதை பார்த்துடலாமா?
ஆ பாருங்க,
சரி ஓகே, நான் வீடியோக்குள்ளே வந்தாச்சுன்னா இப்போ ஸோ இந்த matress பற்றி நம்மளுக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
இது ட்ராவல் பெட்டுங்க.
ஓகே,
அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா 16 டென்சிட்டி ஃபோமில் குல்ட்டு பண்ணுறது. பாருங்கள், எந்த அளவுக்கு மடக்கி நீங்கள் இந்த பாய்க்கு பதிலாக இதை யூஸ் பண்ணலாம். எங்கேயாவது போகிறதுன்னா இவ்வளோதாங்க.
அவ்வளோ நாளாக முடிச்சு எடுத்து போயிடலாம்.
ஆமாங்க, இது வாஷபிள்.
ஓகே,
இதில் 6க்கு 3 சைஸ் வந்து ஸ்டாண்டர்டான சைஸு. இது வந்து 490 ரூபா.
ஸோ 490 ரூபா. ஸோ இது லைஃப் எப்படிண்ணா இருக்கும்?
இது ஒரு 3லேருந்து 4 வருஷம் லைஃப் வருங்க. இந்த 16 டென்சிட்டி ஃபோம் இருக்கிறதுனால இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்.
கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்.
வாஷபிள், இது வாஷபிள்.
ஓகே ஓகே ஓகே,
இதில் என்ன சைஸ் வேணுமோ, 6க்கு 4, 6க்கு 5, 6க்கு 6, என்ன சைஸ் வேணுமோ நாங்கள் தருவோம்.
என்ன சைஸ் சொன்னாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம், கொடுப்போங்க கொடுப்போங்க.
ஸோ கலர் வந்து இந்த கலர் தான் வருமா, இல்லை வேறு எதுவும் கலர்ஸ் வருமா?
இதில் மேக்ஸிமம் மெரூன் தான் கொடுப்போம். ஏன்னு கேட்டால் இது அழுக்கு தெரியாது.
ஓ
3 வருஷம் ஆகிறப்போ இதுக்கு கவர்லாம் போட முடியாதுங்க, தேவையும் இல்லை. அழுக்கு தெரியாத கலர் தாங்க ஃபேப்ரிக் யூஸ் பண்ணுறோம்.
சூப்பர்ண்ணா. 490 ரூபா ப்ராடக்ட்டுக்கு வந்து 3 வருஷம் கேரண்டி கொடுக்குறீங்க.
3 வருஷம் இது நல்லா இருக்குங்க, சாஃப்டாக இருக்கும். நீங்கள் பாயில் படுத்தா அந்த இம்ப்ரெஷன்லாம் வரும். இதில் அப்படியெல்லாம் கிடையாது, இருக்கா.
வராது, இதில் இருக்காது. அது
ரெண்டாவது டைல்ஸில் இதை விரிச்சிங்கன்னா சில்னஸ் இதெல்லாம் டிரான்ஸ்ஃபர் ஆகாது.
சில பேர் இப்போ இதில் படுத்தா டயர்டாக இருக்கணும், அந்த மாதிரி சில்னஸ்லாம் கொஞ்சம் இருக்காது இதில்.
அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. ஹீட் வராது. நல்ல குவாலிட்டியான ஃபோம் போடுறோம், நல்ல ஃபேப்ரிக் போடுறோம்.
சரி ஓகே, அப்போ நான் அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க கஸ்டமர் எனக்கு அந்த ஒரு பீஸ் மட்டும் வேணும்னா நீங்கள் கொடுப்பீங்களா?
இல்லை, இதில் வந்து மினிமம் 2 பீஸ் வாங்கணும்.
மினிமம் 2 பீஸ்.
தமிழ்நாடு பூரா டெலிவரி ஃப்ரீ.
எத்தனை பவுன் வாங்கினாலும்
ஆமாம், எத்தனை வாங்கினாலும் மினிமம் 2 வாங்கணும்.
மினிமம் 2.
தமிழ்நாடு பூரா delivery free. Cash on delivery எங்கள்கிட்ட கிடையாது, எங்கள்கிட்ட கிடையாதுங்க.
கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. சரி ஓகே, நான் வேற என்னென்ன டைப் இருக்கு நம்மள்ட்ட?
இந்த பாருங்க, இது 2 இன்ச்சு ஃபோமு.
ஓகே,
இது 6க்கு 3 சைஸு, 990 ரூபா.
990 ரூபா.
ஆமாங்க.
ஓகே,
இது பார்த்தீங்கன்னா இப்படி 3ஆ மடித்து நீங்கள் யாராவது கெஸ்ட்டு வந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம இந்த பாருங்க, நார்மலாக கீழே படுத்து தூங்குறதுக்கு இது கன்வீனியண்ட்டாக இருக்கும்.
நல்லா இருக்கும். ஈஸியாக கேரி கொண்டு போயிடலாம்.
கேரி இப்போ இவ்வளோதாங்க, இது இவ்வளோதான் இந்த பெட்டு.
ஓ,
இதில் தான் குவாலிட்டி இருக்குது. நீங்கள் இப்படி மடித்து வைங்க ஒரு 6 மாதம், இது ஒன்றும் ஆகாது, ஒன்றுமே ஆகாது, எதுவுமே வராது.
ஒன்றுமே ஆகாது. கோடு கீடு டைப் எதுவுமே இருக்காது.
பார்த்தீங்க இல்லையா?
ஸோ இதுலேயே கலர்ஸ் எதனா இருக்கு?
இல்லை, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீசனுக்கு ஒரு மாதிரி கலர். இப்போ இந்த பூ இந்த மாதிரி கொடுக்குறோம் இல்லையா, அடுத்து மெரூன், அந்த மாதிரி ஏதாவது டார்க் கலர்ஸ் தான்.
ஓகே,
அழுக்கு தெரியும், ஏன்னா இது கீழே தானே போடுறீங்க, கீழே போட்டு படுக்கிறதுனால அந்த அழுக்கெல்லாம் இதில் ஒட்டும் இல்லையா, அதுக்காண்டி தான் நம்ம இப்படி சூஸ் பண்ணுறோம்.
ஆ ஓகே ஓகே. ஸோ நம்மள்ட்ட இருக்க எல்லா ப்ராடக்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறீங்களா இல்லை இப்போ
இல்லை, இது தாராளமாக இதெல்லாம் 5 வருஷம் வரும்.
5 வருஷம் நான் தான் கேட்டேன்.
நீங்கள் இதே ஃபோம் பெட்டாக கடையில் போய் வாங்குறதுக்கு மேனுஃபேக்சர்கிட்ட வாங்குறதுக்கு வித்தியாசம் இருக்குது. நம்ம மேனுஃபேக்சரர் நல்ல குவாலிட்டியான ஃபோம் போட்டிருக்கிறோம்.
ஸோ இதெல்லாம் சொன்னீங்க 900 990, பட் 2 பீஸ் வாங்கினா ஃப்ரீ டெலிவரி.
990 டெலிவரி ஃப்ரீங்க.
ஓகே, இப்போ நம்ம நிற்கிறது பில்லோ செக்ஷன் தானே?
ஆமாங்க.
சரி, நான் ஓகே சொல்லுங்கள்.
இந்த Pillows பாருங்கள், இது 24க்கு 16 சைஸு, 165 ரூபா.
ஓகே, வெறும் 165 ரூபா.
ஆமாம், 165 ரூபா.
இதுனா?
இதுவும் அதே தான். இதில் 3-4 கலர் பிரிண்டட் கலர்ஸ் வரும்.
ஓகே
இது வந்து பார்த்திங்கன்னா வாஷபிள்.
ஓகே,
இது ஒரு சைஸு. இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இது 26க்கு 16 அடுத்த சைஸு.
இது அடுத்த சைஸு. ஓகே,
இது வந்து 225 ரூபா.
225 ரூபா.
ஆமாங்க. இது 2 வருஷம் இருக்குங்க.
ஸோ படுக்க படுக்க அந்த ஸ்பான்சர் போகுமா? 2 வருஷம் தாராளமாக ஒரு நைட்டில் ஆகும்.
ஒரு நைட்லலாம் ஆகாது, ஆகாது. 2 இயர்ஸ் இருக்கும். அதுதான் அதனோட குவாலிட்டி.
Okay okay.
இது வந்து பார்த்திங்கன்னா
ஸோ இதில் பிளெயின் கலர் மட்டும் தான் வருமா?
இந்த பேசிக் மட்டும்தான் கலர் வருங்க, ஒயிட்டு தான் வருங்க, ஒயிட்டு தான் வரும்.
மற்ற எல்லாமே பிளெயின் கலர் தான் வரும். ஓகே ஓகே.
இதில் இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் 2 பில்லோ வைக்கிறவங்களுக்கு இது கன்வீனியண்ட்டாக இருக்கும்.
ஓ,
இது பாருங்கள், 28க்கு 18 சைஸு.
நல்லா பல்காக இருக்காது.
ஆமாங்க. இது 380 ரூபா.
380 ரூபா.
ஆமாங்க. நல்லா சாப்பிட்ருக்கும். நீங்கள் இது வாஷ் பண்ணிக்கலாம்.
ஓ
பாருங்கள், இதெல்லாம் வாஷபிள் தான். நீங்கள் அப்படியே உட்காருங்க.
ஓகே, ரெடினா?
பாருங்கள், இதுதான் ஃபைபரு.
ஓகே
இந்த ஃபைபர் பில்லோ இதிலிருந்து தான் நம்ம பில்லோ ப்ரொடக்ஷன் பண்ணுறோம்.
ஓகே.
இந்த ஃபைபரை எப்படி ஓப்பன் பண்ணுறோம் பாருங்கள்.
ஆக்சுவலாக நம்மளே எல்லாமே இங்கேயே பண்ணிடுறோம்.
எல்லாமே உள்ளே பண்ணிக்கிறோம். இந்த ஃபைபரை
ஓகே,
பாருங்க, இதுதான்.
ஸோ நிறைய ஸ்பாஞ்ச் அது உள்ள வைப்பீங்க.
ஆமாங்க, இது வந்து சைஸை பொறுத்து இதில் நிறைய சைஸஸ் வரும்.
சைஸை பொறுத்து உள்ள வைப்பீங்க.
சைஸை பொறுத்து இதனோட வெயிட் மாறும்.
ஓகே
இதனோட ஹைட்டு வெயிட்டு எல்லாமே சைஸை பொறுத்து தான்.
ஓகே
இதை நம்ம என்ன பண்ணுவோம்னா, இப்போ பார்த்தீங்க இல்லையா, இதை இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, இதை வெயிட் பண்ணி இதை மவுத் க்ளோஸ் பண்ணி கம்ப்ரஸ் பண்ணி காட்டுறோம்.
சரி, நான் அதை காட்டுங்க சார்.
எப்படி நம்ம பார்சல் பண்ணுறதுன்னா இப்படியே அனுப்ப முடியாதுங்க.
இது எப்படி பார்சல் போடுறதா இருந்தால் அதை கம்ப்ரஸ் பண்ணி தான் காட்டுவீங்க? ஆ
இது நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு போவீங்க? 4 பீஸ் ஃப்ரீங்கிறோம். இது 4 பீஸ் எப்படி கொரியர் பண்ண முடியும்? பாருங்க எப்படி பண்ணுறாங்க. பட்டுன்னு பண்ணணும். பாருங்க, இதுதான் கம்ப்ரஸ் பண்ணுறது.
திரும்ப சொல்லுங்கண்ணா.
இதுதான் கம்ப்ரஸ் பண்ணுறது. அந்த முழு பில்லோவை இதில் வச்சு பார்சல் அனுப்புறதுக்காக நம்ம எப்படி கம்ப்ரஸ் பண்ணுறோம் இப்போ பாருங்க.
ஸோ பார்சல் அனுப்புறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி தான். ஓ
இப்போ நம்ம பார்த்த பில்லோ பாருங்க எப்படி இருக்கு.
அழகா இது மாதிரி ஆகி போச்சு, கவர் மாதிரி, பில்லோ கவர் மாதிரி.
பில்லோ கவர் மாதிரி ஆயிடுச்சா?
சரி, இது எப்படி நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இது எப்படி திரும்ப கரெக்ட்
நீங்கள் இந்த பாருங்க, நான் காட்டுறேன் இது எப்படி ஆகுதுங்கிறத பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, இது வைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி ஆச்சுன்னு பார்த்தீங்க இல்லையா? இதில் ஒன்றும் இல்லை, ஒரு குண்டூசியில் குத்துனாலே பெருசாகிக்கும்.
அதில் ஓட்ட போட்டால் போயிடும்.
இந்த கவரில் ஒரு நீங்கள் இப்போ இந்த கவரில் குத்திட்டோம், அவ்வளோதான் ஆயிடுச்சா?
பழையபடி திரும்ப அதே. ஸோ பில்லோ எந்த டேமேஜும் ஆகாது.
அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது.
ஸோ பில்லோ பொறுத்த வரைக்கும் எத்தனை பீஸ் நான் கொடுப்பீங்க?
4 பீஸ் மினிமம்.
4 பீஸ்.
4 பீஸ் எந்த மாடல் வேணாம்.
எதில் வேணால் 4 பீஸ் கொடுக்கலாம்.
ஆமாம், அதை தவிர்த்து கஸ்டமைஸ் என்ன மாடல் இருந்தாலும் தருவோம். Hotel, resorts, wholesale, shop, retail எது வேணாலும் கொடுப்போங்க.
Retail,
4 பீஸுக்கு இது ஃப்ரீ டெலிவரி.
free delivery.
ஆமாங்க, கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுக்கு ஃபோட்டோஸ் பார்க்கணுன்னா ஃபோட்டோஸ் சென்ட் பண்ணுவோம். உங்களோட அட்ரஸ்ஸு இதில் பேமெண்ட் பண்ணால் 3 நாளில் தமிழ்நாடு பூரா டெலிவரி ஃப்ரீயாக கொடுத்துருவோம். இது வந்து ஒரு சைஸுங்க, 27க்கு 17, 280 ரூபா, 280ங்க.
280,
இப்போ நம்ம சொல்லியிருக்கோம் 165 சொல்லியிருக்கோம், 225 சொல்லியிருக்கோம்.
280.
இது 280, இன்னொரு மாடல் 380.
ஓகே.
இதை தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது சைஸ் வேணும், பெரிய சைஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் கொடுத்தா நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
ஸோ இதுதான் ப்ரெக்னென்சி பிளாக்.
ஆமாங்க, ப்ரெக்னன்சி பிள்ளை இதுதாங்க. இதில் 6 அடி ஹைட்டு வச்சு கொடுப்போம்.
ஓகே,
இது வாஷபிள், இது எந்த சைடு எஃபெக்ட் வராது.
எதுவுமே வராது, கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க, கம்ஃபர்டபுளாக இருக்கும். 4 மாதத்துலேருந்து டெலிவரி வரல இது யூஸ் பண்ணலாம். ஒரு பில்லோ வாங்கினா 2 டெலிவரி வரல இது யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃப்ளாட் ஆகாது.
கரெக்டாக
ஏன்னா ஒரு 6 மாதம் தானே யூஸ் பண்ணுறீங்க. இவ்வளோ பணம் கொடுத்து வாங்கிட்டு 6 மாதம் யூஸ் பண்ணுறீங்க, அடுத்த டெலிவரிக்கு இது யூஸ் ஆகும். நார்மலாக 2 குழந்தைக்குன்னா ஒரு பில்லோ வாங்கினா 2 குழந்தைங்களுக்கு இது கம்ஃபர்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
கம்ஃபர்டபுளாக இருக்கும். சரி, நான் இந்த பில்லோ எவ்வளோக்கு நான் கொடுத்துட்ருக்கேன்?
1450ங்க.
இதுவும் ஃப்ரீ டெலிவரி தான். இது ஒரு பீஸ் வாங்கினா போதுமா?
ஆமாம், டெலிவரி ஃப்ரீ தான்.
இல்லை ஒரு பீஸ் வாங்கினா கலர் வந்து இது கலர் மட்டும்.
இது ஒரு பீஸ் வாங்கினா போதுங்க. இது ஒரு பீஸ் வாங்கினா போதுங்க. இதில் கலர் வந்து சாய்ஸுங்க. பிரிண்டட் ஃபேப்ரிக்காக ஃபோட்டோ அனுப்புவோம்.
ஓகே.
அதில் அவங்க எது சூஸ் பண்ணுறாங்களோ அது. இது
இப்போ நான் ஒரு கலர் சூஸ் பண்ணி அனுப்பணும்னா எனக்கு எத்தனை நாள் வரும்?
4 நாள் ஆகுங்க. 4 நாள் தான் மேக்ஸிமம்.
மேக்ஸிமம்.
ஆமாங்க.
சரிண்ணா.